அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு அரசியலில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு புரிய வைக்க கன்வே பண்ணுறேன். இப்போது நடந்திருக்கிற அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம். என்னடா சொல்கிற, இதனால நான் அரசியலை பற்றி தானே போட்டுட்டு இருந்தேன், விஜய் பாசிட்டிவ் தானே போட்டுருந்தேன், நீ ஸ்கேமுங்கிற. ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்மளோட ஸ்கேம் எங்கே என்ன நடக்குது, யாரால் மூலியமாக நடக்குதுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். என்னடா ஸ்கேமுன்னு சொன்னீங்க, ஆளாக்கானு நினைக்காதீங்க, நான் வந்துட்டேன். இப்போ எப்படி நான் ஸ்கேமுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது இந்த அரசியல்னா என்ன, எங்கிருந்து வந்தது? மன்னர் கால ஆட்சியிலிருந்து பல பிரச்சனைகள் வந்ததுனால மக்களால் மக்களுக்காக மக்களே ஏற்று நடத்தக்கூடிய ஆட்சி தான் அரசியல். அதான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இன்ஃப்ளூயன்சர்களும் சினிமாவில் நடிக்கிறவங்களும் மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்களா மட்டும்தான் அரசியலாக இருக்கிறாங்க. அவன் நல்லதை பண்ணுறான் பண்ணல, எல்லாத்துக்கும் அவனுக்கு தெரியுதா, அவன் அரசியல்வாதி. அப்படிதான் இப்போ இருக்கிற காலகட்டம் போயிட்டு இருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்தவங்க எல்லாருமே மக்கள் நல்லது செய்யற நல்லது செய்யறதா வராங்க. ஆனால் வந்து செய்கிறாங்கன்னு கேட்டால் இல்லை, அவங்க குடும்பத்துக்கு நல்லா செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க கடந்த பல நூற்றாண்டுகளாக. இப்போ ஒரு அரசியல்வாதிக்குன்னு ஒரு எம்எல்ஏக்குன்னு இவ்வளோ சேலரி இருக்குது, ஒரு எம்பிக்குன்னு இவ்வளோ சேலரி இருக்குது, ஒரு கிளர்க்குக்குன்னு இவ்வளோ சேலரி இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா கீழே பேசிக்லேருந்து பீக் லெவல் வரைக்கும் சேலரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை உங்களுக்கு நான் ஸ்கேலில் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அந்த எலெக்ஷன் எலெக்ஷன் முடிஞ்சு அந்த அந்த அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தா பத்து கோடி ரூபாயில் வீடு, நூறு கோடி ரூபாயில் ஃப்ளாட்டு, இரநூறு கோடி ரூபாயில் ஏரோப்ளைனு. எங்கேருந்து வந்தது அந்த காசு? நல்லா தெளிவாக யோசிச்சா நம்ம கொடுக்குற வரி பணம், நமக்கு ரோடு போடணும்னு சொன்னது, ஸ்ட்ரீட் லைட் போடுறேன்னு சொன்னது, தண்ணி விடுறேன்னு சொன்னது, அது மட்டும் இல்லாமல் அந்த மேம்பாலம் போடுறேன்னு சொன்னது, இந்த கவர்மெண்ட் குவார்டர்ஸ்ன்னு சொல்லுவீங்களா, அதுதான் இருக்கிறது மிகப்பெரிய ஸ்கேமே. இப்போ அதில் எங்கே ஸ்கேம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, செங்கல், மணல், லேபர் சார்ஜ், அது மட்டும் இல்லாமல் லேபருக்கு கொடுக்க வேண்டிய ஃபுட்டு, இதில் தான் மேக்ஸிமம் ஸ்கேம் பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் மெட்டீரியல் வந்து டக்கு டக்குன்னு ஏறும் இறங்கும், இதுதான் அதுக்கான மே அமௌண்ட்டுன்னு சொல்ல முடியாது. அதில் தான் மேக்ஸிமம் ஸ்கேமே நடக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய ஒருத்தன் வந்து இந்த டெண்டர் எடுத்து நடத்த முடியாது. அரசியல்வாதியோட பினாமியாக இருக்கணும், இல்லைன்னா பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சராக இருக்கணும், இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் ஆக்டரோட ஒரு ரிலேஷனாக இருக்கணும். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும்தான் அந்த டெண்டர்ஸே கொடுப்பாங்க. அந்த மாதிரி டெண்டரை வச்சு தான் பல கோடிகள் வந்து ஸ்கேமாக நடக்குது. அது மூலியமாக பல மார்க்கெட்டிங் கம்பெனிகள் உள்ள வருது, பல அமௌண்ட்டுகள் வந்து பிரியப்படுது. இப்போ ரோடு போடுறதுக்குன்னு ஒரு நூறு கோடி ரூபா கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. நூறு கோடி ரூபா ரோடு போட்டால் அந்த மாதிரி ரோடு அந்த லட்சத்துலேயே இருக்க போகுது. சில ரோடெல்லாம் காட்டுறேன், அதில் நூறு கோடி ரூபாயில் போட்ட ரோடில் ஐம்பது கோடி ரூபா போட்ட ரோடுன்னு பாருங்கள், ஒன்றும் கிடையாது. மினிமம் பத்து கோடி ரூபா, நூறு கோடி ரூபா எங்கே இருக்குது, பத்து கோடி ரூபா எங்கே இருக்குது? சில இடங்கள்லாம் பார்த்தேன் ரோடே கிடையாது, கையில் எடுத்து அப்படியே பொத்து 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 பொத்த வருது. ஏதோ சப்பாத்தியில் ரொட்டி பூரியில் வந்து இந்த மேலே குஃபுன்னு வந்து எடுத்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் வருது. ஏன், எதுக்கு இப்படி?
ஒரு எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன்னா ஒரு லைக் ஒன் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா மோர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா, நிறைய ஊழல்கள் ஏகப்பட்ட ஸ்கேம் நடக்குது அரசியல்லையே, இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்குது, இனிமேல் நடக்கத்தான் போகுது, அதெல்லாம் மாற்ற முடியாது. இந்த ஊழல்களை அகற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது, அதை இப்போ சொல்ல போகிறதில்ல. அது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா முடிஞ்சால் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.